தற்போதைய அண்மை செய்தியாக ஆளுநர் செயல்பாடு குறித்து விவாதிக்க நாடாளுமன்றத்தில் திமுக கவன ஈர்ப்பு Notice அளித்திருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். ஆளுநர் செயல்பாடு குறித்து விவாதிக்க நாடாளுமன்றத்தில் திமுக சார்பில் கவன ஈர்ப்பு Notice அளிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். ஆளுநர் செயல்பாடு குறித்து விவாதிக்க நாடாளுமன்றத்தில் திமுக சார்பில் கவன ஈர்ப்பு Notice அளிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நாடாளுமன்றத்தில் இன்று குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் வந்து தொடங்குகிறது. இன்றைய தினம் பல முக்கிய பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என்று திமுக Notice கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஆளுநர் செயல்பாடு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று <clears throat> Notice வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கவன ஈர்ப்பு நோட்டீஸாக இதனை திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு வழங்கியிருக்கிறார். தமிழ்நாடு மட்டுமல்ல, பல மாநிலங்களில் ஆளுநர்களுடைய செயல்பாடு அரசியல் சாசனத்துக்கு எதிராக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இது குறித்து விவாதிக்க வேண்டும். ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் கூட்டாட்சிக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியதாக இருக்கிறது. எனவே இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று தற்போது திமுக கவன ஈர்ப்பு நோட்டீஸை வந்து கொடுத்திருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல மாநிலங்களில் ஆளுநர்களுடைய செயல்பாடு அண்மை காலங்களில் பெரும் பாதிப்புகளை அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்படுத்தி வருகிறது. பல மாநிலங்கள் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் வழக்குகளை தொடர்ந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரச்சனையை முக்கிய பிரச்சனையாக கருதி விவாதிக்க வேண்டும் என்று திமுக Notice கொடுத்திருக்கிறது. அதே போன்று மற்றொரு முக்கிய பிரச்சனை, தமிழகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட கடும் வெள்ள சேதம் காரணமாக எட்டு மாவட்டங்களில் வந்து பயிர் பாதிப்பு கடுமையாக ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க வேண்டும் என்றும் ஒத்திவைப்பு தீர்மானம் ஒன்றும் கொடுத்திருக்கிறார். அதுவும் டி ஆர் பாலு மக்களவையில் அந்த நோட்டீஸையும் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த இரண்டு முக்கிய பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் இன்றைய முதல் குடியரசுத் தலைவருடைய அந்த உரைக்கு பதிலுரை அளிக்கும் வகையில் இன்று விவாதம் வந்து தொடங்குகிறது. அந்த விவாதத்தில் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பேசுகிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சிகளை பழி வாங்கும் வகை வகையில் அமலாக்கத்துறை செயல்படுவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் எழுப்பப்பட இருக்கின்றன. இன்றைய தினம் திமுக சார்பாக நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு வந்து உரையாற்ற இருக்கிறார். அப்போது இந்த முக்கிய பிரச்சனைகள் குறித்து அவர் தமது விவாத உரையின் போது எடுத்துரைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.